நம்ம இப்போ பண்டார சாத்திரங்கள் அறிமுகம் என்ற வகையில் அமைந்திருக்கக்கூடிய சைவ சமய கல்வி நான்கு அதில் ஆதீனத்தினுடைய குரு முதல்வராக இருக்கக்கூடிய குருஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் அருளி செய்திருக்கக்கூடிய சிவபோக சாரத்தை தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். அதில் எல்லா பாடல்களையும் பார்க்க பாடத்திட்ட வேலை அனுமதிக்காது என்பதனால குறிப்பிட்ட ஒரு சில முக்கியமான பாடல்கள், எல்லா பாடல்களும் முக்கியம்தான், நல்ல நமக்கு எளிமையாக விளங்கக்கூடிய பாடல்களாக இருக்கக்கூடியவை, கருத்தாழமிக்க பாடல்கள், சித்தாந்த கருத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய பாடல்கள், சாத்திரங்களை அப்படியே பொன்னே போல் போற்றக்கூடியவையாக இருக்கக்கூடிய பாடல்களை எல்லாம் நாம் இப்பொழுது தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். அதில் சென்ற வகுப்புல இந்தனத்தில் அங்கி எரியுறு நீர் தேன் இரதம் கந்தமலர் போது வான் கால் ஒளி கண் சந்ததமும் அத்துவிதமாவது போல் ஆன்மாவும் ஈசனுமாய் முத்தியிலே நிற்கும் முறை என்று அந்த அத்துவிதம் பெத்தத்திலே நாம் அவன் இவனாக நின்ற முறை போல சுத்தத்திலே இவன் அவனாக நிற்கக்கூடிய அந்த நிலை எப்படி இருக்கிறது என்பதை காட்டினார். அதுதான் இந்த பாடல். இத்தனத்தில் அங்கி எரியுறு நீர் தேன் இரதம் கந்தமலர் போது வான் கால் ஒளி கண் என்று இப்படி இத்தனை ஓமைகளை அங்கு காட்டியிருக்கிறார். இப்போ இது ஒரு நுட்பமான பாடல். இதே மாதிரி ஒரு பாடல் உண்மை விளக்கத்திலே நம்ம பார்த்திருப்போம். முந்து பழம் போது முக்திதனை அடைந்தோர் முந்து பழம் போது அங்கி வித்தகமாம் வீணை இவையிற்றின் ஒத்த இரதம் மனம் வெம்மை எழில் நாதம் போல விரவுவர் என்று ஓதும் விதி என்று அந்த எட்டாவது கேள்வி தான் ஏது என்று கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு விடையாக இந்த பதிலை ஒரு மூணு பாடலை சொல்லுவார். தத்துவங்கள் வெத்தத்தில் தத்துவத்தோடு நாம் அத்துவிதமாம் நின்றவில்லை போல சுத்தத்திலே சிவத்தோடு நிற்க வேண்டும்னு ரெண்டாவது பாட்டு சொல்லுவார். அது எப்படி நிற்கிறதுன்னு கேட்டால் அதுக்கு அடுத்த பாட்டில் ஆதித்தனார் சந்நிதியிலே அம்புலியினார் சோதி அடங்கி நிற்றார் போல நிற்க வேண்டும்னு சொல்லி அந்த மூணு பாட்டில் தான் ஏது என்பதற்கு விடை சொல்லியிருப்பார். இப்போ மற்ற ரெண்டு பாட்டில் நமக்கு சிக்கல் இல்லை. முதல் பாட்டல் அந்த ஓமைகளை சொல்லக்கூடிய பாடல், முந்து பழம் போது அங்கி என்று நிரல் நிறையாக வைத்திருக்கக்கூடிய அந்த பாட்டு நுட்பமாக சிந்திக்க வேண்டிய பாட்டு. அதைத்தான் அப்படியே இங்கேயும் சிவபோகசாரத்தில் குருஞான சம்பந்தர் பாடியது இத்தனத்தில் அங்கி எரியுறு நீர் என்று காட்டுகிறார்.
இப்போ இங்கே என்ன கேள்வி கேட்கிறார்? தான் ஏது, அதாவது ஆன்மாவாகிய நான் தானாதல் சிவமாதல் ஏது என்பது கேள்வி. இப்போ இலக்கணத்தால் இருவேறு வகைப்பட்டிருக்கக்கூடிய சீவனும் சிவனும் ஒன்றுபட்டு அத்துவிதமாக கலந்திருக்கக்கூடியதுக்கு ஓமை சொல்லணும். அதை சொல்ல வந்தவர் இலக்கணத்தால் இரண்டு பொருளாக இருக்கக்கூடியதனுடைய கலப்பை சொல்லாமல் முந்து பழம் அதற்கு இரதம், அதனுடைய சுவை, பழமும் சுவையும். அடுத்து என்ன சொல்றாருங்க? அந்த எரி அதனுடைய வெம்மை சூடும், அந்த நெருப்பும் சூடுன்னு சொல்றார். வித்தகமாம் வீணைக்கு நாதம் என்று இப்படியாக போது மனம், அப்படி ஒரு பொருளே இரண்டாக இருக்கக்கூடியது. அதுக்கு பேர் என்ன? ஒருமையின் இருமை, தாதான்மியம். அத்துவிதத்துக்கு ஓமை சொல்லுங்கன்னு சொன்னா தாதான்மியமாக இருக்கக்கூடிய பொருள்களை சொல்லியிருக்கிறாரே, இது எப்படி பொருந்தும்னு சொல்லி ஒரு ஐயத்தை எழுப்புறோம். ஆனால் பொதுவாக அதை யாரும் கேட்பதில்லை, அதை சிந்திக்கிறதே இல்லை. இப்போ ரெண்டு பொருள், ரெண்டு வெவ்வேறு பொருள், சிவனும் சீவனும் இல்லையா, அது கூடுகிறது என்று சொன்னால் அந்த கூட்டுக்கு ஓமை சொல்லணும்னா ரெண்டு வெவ்வேறு பொருள் கூடுவதற்கான ஒரு ஓமையத்தை தான் சொல்லணும் இல்லையா? ஆனால் உண்மை விளக்க ஆசிரியரும் சரி, சிவபோகசாரத்திலே குருஞான சம்பந்தரும் சரி, இப்படி ஒரே பொருள் ரெண்டாக இருக்கக்கூடிய தாதான்மியத்திற்காக நாம் சொல்லக்கூடிய ஓமைகளை சொல்லியிருக்கிறார்களே, இது எப்படி பொருந்தும் கேட்கணுமா இல்லையா? இதுக்கு என்ன விடை சொல்லுவீங்க? இதுக்கு எப்படி விடை சொல்லலாம்? அதாவது தாதான்மியம்னா என்ன? குணகுணியாக இருக்கக்கூடியது நம்ம என்ன சொல்றோம்? தாதான்மியம்னு சொல்றோம். அதுக்கு என்ன நல்ல எடுத்துக்காட்டு? சூரியன் கதிரும் கதிர் ஒளியும், கதிரவனும் கதிரும், அதான் அப்படி சொல்றோம். மலரும் மணமும் சொல்றோம், பாலும் அதனுடைய சுவையும், பழமும் சுவையும், போதும் மணமும், இதெல்லாம் தீயும் அதனுடைய வெம்மை சூடும், இதெல்லாம் என்னது? குணமும் குணியும் ஒரே பொருள், ஒருமையின் இருமைன்னு சொல்றோம். இதை அந்த ஓமையெல்லாம் எதுக்கு சொல்றோம்? அதான் தாதான்மியம். நம்ம தத்துவத்துல யாரை சொல்றோம்? யார் தாதான்மியம்? ஆஹ் ரெண்டாம் நூற்பா நாலாவது அதிகரணம் சிவஞான போதத்துல, நீக்கமின்றி நிற்கும் அவையே தானே ஆய் அப்படின்னு அந்த நூற்பால சொல்லும்போது கடைசியா சொல்றாரா இல்லையா, அது நீக்கமின்றி நிற்கும், சர்வ வியாபியாய் நிற்கும்னு சொல்லி சொல்லுவார். அப்ப அந்த சொரூப சிவம் பதியை வியாபித்து நிற்க, அந்த பதி சக்தியை வியாபித்து நிற்க, அந்த சக்தி நம்மோடு கலந்திருக்கிறாள் என்று காட்டுவதான் அந்த ரெண்டாம் நூற்பா இல்லையா? அப்ப இந்த தாதான்மியம் என்பது ஒருமையின் இருமை, ஒரே பொருள் குணகுணியாக ஒரு தன்மையால் இருவேறு வகைப்பட்டு நிற்றல், இதுதான் என்னது தாதான்மியம்னு படிச்சிருக்கிறோம். அத்துவிதம்னா என்ன படிச்சிருக்கிறோம்?
ம் ஏனையவர்கள் சொல்லக்கூடியது இந்த அத்துவிதம் என்பது அது வேறு. அவர்கள் எத்தனை பொருட்கள் இருக்கின்றன என்ற எண்ணிக்கை மேல் சொன்னார்கள். ஆனால் நாம் சொல்லக்கூடிய அத்துவிதம் சுத்தாத்துவிதம். அது எண்ணிக்கை மேல் அல்ல, அது சம்பந்தத்தை, இருக்கக்கூடிய பொருள்களுக்குள்ள என்ன சம்பந்தம், அதுதான் பிரிவரும் அத்துவிதம் என்றார் புடைநூலாசிரியர். யாரு? புடைநூல் எது? என்னங்கய்யா? குணமும் குணியும் வந்து தாதான்மியம். சார்பு நூல் எதுமா? சித்தாந்தத்தில் எது சார்பு நூல்? அது வழிநூல், அது முதல் நூல் சிவப்பிரகாசம். அதுல ஏழாவது பாட்டுல புறசமயத்தவர் கிருளாய் அகசமயத்து ஒளியால் புகழ் அளவைக்கு அளவையாகி பொற்பணி போல் அபேத பிறப்பிளதாய் சொற்பொருள் போர் பேதா பேதமும் இன்றி அப்படின்னு அந்த பாட்டில் சொல்லும்போது கடைசி என்ன சொல்றாரு? பிரிவரும் அத்துவிதம் பெருநூல் சொன்ன அறத்திறனில் விளவேதாய் வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்த திறன் தெரிக்கலுற்றாம் என்பார். இதுதான் நூல் கருத்துன்னு சொல்லி அந்த ஏழாவது பாட்டில் சொல்லும்போது அப்போ அத்துவிதத்துக்கு என்ன அடை போடுறாரு? பிரிவரும் அத்துவிதம், அப்போ பிரிக்க முடியாத என்று. அப்போ அது பொருள்களின் எண்ணிக்கை மேல அல்ல, அது எதன் மேல? சம்பந்தத்தின் மேல. இந்த பொருட்கள் எப்படி சம்பந்தப்பட்டிருக்கின்றன, அது பேத சம்பந்தமா அபேத சம்பந்தமா பேதாபேத சம்பந்தமா என்று கேட்டால் மூன்றும் அல்ல, ஆனால் மூவகையாலும் சம்பந்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்லுவதற்காகத்தான் அந்த அத்துவிதம்ங்கிறத நம்ம சொல்றோம். அப்ப ஏனையவர்கள் சொல்லக்கூடிய அத்துவிதம்லாம் என்னென்ன அத்துவிதம்? கேவலாத்துவிதம், விசிஷ்டாத்வைதம், துவிதவாதம் என்று இப்படி பல அத்துவிதங்கள் இருக்குது. அது எல்லாத்துக்கும் என்ன இருக்குது? அடை இருக்குது. அடைன்னா என்ன? அம்மா அடைன்னா என்னம்மா? ராத்திரி தோசை மாவுல அந்த அது இல்லையா, அது அது ம் விசேடனம்னு அர்த்தம். அடைனா விசேடனம், ப்ரிஃபிக்ஸ். அத்துவிதம்ங்கிறதுக்கு கேவல அத்துவிதம்னு சொல்றீங்களா இல்லையா? விசிஷ்ட விசிஷ்ட அத்துவைதம் அப்படின்னு சொல்றீங்க. அதெல்லாம் என்னது? அடை. நீங்கெல்லாம் யாரு? நீங்கெல்லாம் யாருமா? மாணவர்கள். அப்படி சொன்னா அடை இல்லாமல் சொல்லுது. நீங்கெல்லாம் எப்படிப்பட்ட மாணவர்கள்? பொய்யா இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுவோம், நல்ல மாணவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். உள்ளபடிக்கு வருபவர்களாம் நல்ல மாணவர்கள் தான். இப்போ நல்ல அப்படிங்கிறது அந்த மாணவன்ற சொல்லுக்கு அடை இல்லையா? அதுதான் ஆங்கிலத்தில் நம்ம ப்ரிஃபிக்ஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த ஏனைய தத்துவ கொள்கைகள் எல்லாம் சொல்லக்கூடிய அத்துவிதம் அடையோடு சொல்லுவார்கள், கேவல அத்துவிதம், விசிஷ்டாத்வைதம் என்று. நாம் சொல்லக்கூடியது என்ன அத்துவிதம்? சுத்தாத்துவிதம். நம்ம சொல்லக்கூடியது என்ன அத்துவிதம்? சுத்தாத்துவிதம். இப்போ சுத்தாத்துவிதம்னு அது என்ன சுத்த அத்துவிதம்? என்ன சுத்தம்? அவங்க தான் சொல்றாங்க. சுத்தம் என்பது இந்த இடத்து எந்த அடையும் இல்லாமல் சுத்தமாக நிற்பது என்பதை முனிவர் காட்டுகிறார். ஆறாம் நூற்பா பின்னாடி அத்துவித நுட்பம்ன்ற பகுதியில தான் இதை சொல்றார் மாபாடியத்துல. இப்போ சுத்தம்னா எந்த அடையும் இல்லாமல் சொல்ற அத்துவிதம் தான் நம்ம சொல்ற சுத்தாத்துவிதம். ஏன்னா அத்துவிதம் என்ற சொல்லானே அந்நிய நாத்தியை உணர்த்து உணர்த்துமாயிட்டு அப்படின்னு சொல்லி ரெண்டாம் நூற்பா மொத அதிகரணம் ஏதுல காட்டுறார் மெய்கண்டார். அத்துவிதம்ன்ற சொல்லே நமக்கு அது எதை உணர்த்துதுன்னு சொல்லுது, அதுக்கு எந்த அடையும் தேவையில்லை அப்படிங்கிற அந்நிய நார்த்தியை உணர்த்தும் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி அதை மேற்கோ அதை ஏதுவாக காட்டுவார். அப்ப அந்த சொல்லே உணர்த்துகிறது என்று சொல்றார். அப்ப அந்த சொல் என்ன தன்மையாக இருக்கிறதுன்னு சொன்னா ஆ கூட்டல் துவைதம் அத்வைதம் அப்படின்னு வருது. இப்போ வடமொழியில வருமொழியினுடைய முதல்ல அது ஆக்சுவலி ந கூட்டல் துவைதம் தான், ந கூட்டல் துவைதம் தான் அத்வைதம்னு வருது. சாக் பீஸ் இருக்கா? அதெல்லாம் இருக்காது, போர்டு மட்டும் இருக்கும். சிவ சிவா சாரிம்மா. இருக்கு இருக்குங்கய்யா, உட்காருங்க. இருக்கு இருக்கு. அப்ப ந கூட்டல் துவைதம். இப்ப வருமொழியினுடைய முதல்ல மெய்யெழுத்து இத்து வந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்க. இத்து கூட்டல் ஊதான தூ. இது இது எங்கெங்க வருதுன்னா யஜுர்வேதத்துல வருது. ஏகோவை ஏகோ ருத்ரசிய அப்படின்னு ஒரு இதுல வர்றது. ஸ்வேதாஸ்வர உபனிஷத்துல வருது, சாந்தோக்கிய உபனிஷத்துல வருது, அப்புறம் இன்னொரு உபனிஷத்துல வருது. இந்த அத்வைதம்ன்ற சொல்லாச்சு, சாந்தம் சிவம் அத்வைதம் அப்படின்னு சொல்லி நான்கு இடத்துல அத்வைதம் என்பது வேதத்திலேயே வருகிறது. அப்ப அங்க ஏகம் ஏவ அத்வதீயம் பிரம்மம் என்பதெல்லாம் அதுல சொல்ற சாந்தோக்கிய உபனிஷத்த வாக்கியங்கள் தான். அப்ப அத்துவைதம் அப்படிங்கிறது துவைதம்னா ரெண்டுன்னு அர்த்தம் இல்லையா? ந என்பது எதிர்மறை சொல். வடமொழி புணர்ச்சியின்படி இங்க நகரம் வந்து இந்த இடத்துல இத்து, அதாவது மெய்யெழுத்து வந்துச்சு அப்படின்னா இது என்ன ஆகும்னா இந்து கூட்டல் ஆதானே இல்லையா? இந்த நா கெட்டுவிடும். அப்ப ஆ கூட்டல் துவைதம்னு நிற்கும். அது எப்படி வரும்? அத்வைதம்னு புணரும். அதை நம்ம தமிழ் படுத்தி அத்துவிதம்னு எழுதுறோம். ஏன்னா தமிழுக்கே உரிய மெய்மயக்க விதிகள்லாம் தொல்காப்பியர் சொல்றார். இப்போ இத்து இதுக்கு பக்கத்துல வந்து ஐ வர முடியாது. அதனால என்ன பண்ணா அத்து விதம்னு தமிழ் படுத்தி எழுதுகிறோம். இதுக்கு ஒரு அடைய போட்டு சுத்த அத்து விதம் தான் சுத்தாத்து விதம்னு புணரும். ரெண்டு உயிரெழுத்து வந்துச்சுன்னா ஒன்று என்ன ஆகும்னா நீட்டல் ஆகும். அப்போ சுத்தாத்து விதம்னு ஒன்று நீங்கி ஒன்று நீட்டல் ஆகும். அப்போ அது சுத்தாத்து விதம்னு வருது. இதுதான் அதுக்கான புணர்ச்சி விதி. இப்போ இந்த நா வந்தது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஆறு வகையில் பொருள் சொல்லணும். தத் சாதுருசியம், தத் அபாவம், தத் அல்பதா, தத் விரோதம்னு சொல்லி ஒரு ஆறு வகையில் பொருள். அதில் அந்த தத் விரோதம் என்பது மறுதலை பொருள். அதை தான் துவிதவாதிகள், மாத்துவர், அனந்த தீர்த்தர் போன்ற துவிதவாதிகள்லாம். இதெல்லாம் உங்களுக்கு சிவஞான போதம் நடத்தும் போது, திருவருட்பயனில் அந்த அறியும் நெறி நடத்தும் போதெல்லாம் வர செய்திகள் தான். உண்மை விளக்கத்திலையும் நீ ஏதுன்னு கேட்கும்போது என்ன பதில் சொல்றாரு? ஒன்றாயிருத்தல், வேறாயிருத்தல், ஒன்றாயிருத்தல், உடனாயிருத்தல், அக்கரங்கட்கெல்லாம் அகர உயிர் நின்றார் போல் மிக்க உயிருக்கு உயிராய் மேவினோம்ன்ற அந்த பாட்டெல்லாம் வச்சு சொல்லியிருப்பார். அங்கெல்லாம் சொன்னதுதான் இந்த செய்திகள்லாம். அவங்கெல்லாம் தத் விரோதம்ன்ற முறையில் மறுதலை பொருள் கொண்டார்கள். இப்போ ஒளியும் இருளும் போல சீவன், பரம், ஜீவன், ஜகத் மூணுமே ஒன்றுக்கு ஒன்று விரோதமான பொருட்கள், மறுதலையான பகை பொருட்கள் அப்படின்னு சொல்லி துவிதவாதம் பேசினார்கள். அதில் மாத்துவர், அனந்த தீர்த்தர்லாம் வருவாங்க. பெரும்பான்மையான ஆசிரியர்கள் அந்த இன்மை பொருள் கொண்டார்கள். தத் அபாவம், இல்லை அப்படின்ற பொருள் கொண்டார்கள். இன்மை பொருள் கொண்டதுனாலே நா கூட்டல் துவிதம் ரெண்டு இல்லை அப்படின்னா இரண்டாக இல்லை அப்படின்னு சொல்லி சங்கரரும் அதான் சொல்றார், ராமானுஜரும் அதே தான் சொல்றார். அப்ப ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? அவர் சொல்ற அத்துவிதத்தை கேவல அத்துவிதம்ன்றீங்க, அதே இன்மை பொருள் தான் சொல்றார் ராமானுஜர், அவரை விசிஷ்டாத்வைதம் பேசுறாருன்னு சொல்றீங்க. ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டு பேரும் அதே இன்மை பொருள் தான் கொண்டார்கள். அவர் எல்லாமே ஒரே பொருள் தான் சொல்றார். அதுல என்ன வித்தியாசம் அப்படின்னா, இதுல மூணு வகை பேதம் உண்டு. விஜாதிய பேதம், சுஜா சுகாதீத பேதம், சுகத பேதம் அப்படின்னு சொல்லி மூணு வகை பேதங்கள். அதாவது இப்போ ஒரு அந்தணன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு அந்தணன் சிறுவன் இருக்குன்னா அவனை சொல்லணும்னா இவன் ஒரு அந்தண சிறுவன்னு சொல்லலாம். அவனை வேற எப்படிலாம் சொல்லலாம், இவன் மரமல்லன், இவன் குற்றியல்லன், இப்படியெல்லாம் சொல்லி இவன் இந்த பொருள்லாம் இல்லைன்னு சொல்லி அவன் அடையாளப்படுத்துறது. அப்போ அது வேற்று ஜாதியின்மை, இவன் இதெல்லாம் இல்லைன்னு வேற்று ஜாதி பிரிப்பு, அது விஜாதிய பேதம்னு சொல்லுவார் சங்கர். இப்போ வேற்று ஜாதி இது இல்லைன்னு சொல்றது.
அடுத்து இவன் மன்னன் மகனல்லன், இவன் ஒரு குயவனுடைய மகனல்லன், இவன் தேர்ப்பாகனுடைய மகனல்லன் என்பது தஞ்சாதி. மனிதர்கள் தான் அவர்களும், அவர்களுக்கும் மகன் உண்டு, ஆனால் அவருடைய மகன் அல்ல என்று தஞ்சாதியினுடைய வேற்றுமையால் பிரிப்பது. இது சுகா சுஜாதிய பேதம், தஞ்சாதி வேற்றுமை. அடுத்து இவன் அந்தன சிறுவன் தான், ஆனால் கரிய அந்தன சிறுவன் அல்ல, செம்பட்டையான அந்தன சிறுவன் அல்ல, இவன் வெள்ளிய அந்தன சிறுவன், நல்ல வெண்மையான அந்தன சிறுவன் வந்து தன் தன்மையில் இருக்கக்கூடிய வேற்றுமையிலிருந்து நீக்குது. இதுக்கு சுகத பேதம் அப்படின்னு சொல்லுவார். இப்போ இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, சங்கரரும் இன்மை பொருள் தான் கொண்டார், ஆனால் இந்த மூணு பேதமும் கிடையாது. அதனால இந்த பிரம்மம் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டால் இருக்க பொருள் ஒன்று தான், ஏகோவை ஏகோ ருத்ரஸ்ய அப்படின்னு சொல்லி அந்த வேத வாக்கியத்துக்கு அவர் என்ன சொன்னார், ஏகம்னு சொல்லிருச்சு, அப்போ ஒரு பொருள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டார். அந்த ஒரு பொருள் எப்படிப்பட்டு இருக்குது அப்படின்னு கேட்டால் அது ஒன் அது ஒன்று வந்து தன் குணத்தில் கூட அதுக்கு சொல்லக்கூடாது. அதுக்கு குணத்தை சொன்னால் கூட குணம் குணின்னு ரெண்டாயிடும், அந்த சுகத பேதம் வந்து விடும்னு சொல்லி அறிவு உடையதுன்னு கூட சொல்லக்கூடாது பிரம்மத்தை. அது அறிவாக இருக்கிறது, கேவலம் சைதன்யமாக இருக்கிறது. நம்ம எப்படி சொல்றோம், சைதன்ய ஸ்வரூபி அப்படின்னுவார் மெய்கண்டார். சைதன்ய ஸ்வரூபி. இப்போ நீங்கள் அறிவு உடையதுன்னு சொன்னால் உடைமை பொருள் ஒன்று, அந்த உடைமையின் ரெண்டு ரெண்டாவதுன்னு ஆயிடுது, குணகுணி ஆயிடுது இல்லையா? நம்ம அப்படிதான் சொன்னோம், ஆன்மா அறிவுடையதுங்கிறோம் இல்லையா? பெருமான் பேரறிவு உடையவன் அப்படிங்கிறோம். அப்போ உடைமை பொருள் ஒன்று உடைமை அப்படிங்கிறது ஆயிடுது. அப்படி சொல்லக்கூடாது, அப்படி அந்த பேதம் கூட வரக்கூடாது, அதுலேயும் ஒன்றா இருக்கணும்னு சுகத பேதத்தையும் நீக்கி அந்த தன்சாதி அந்த தன்னின் இருமை தன் குணத்தின் இருமையும் நீக்கி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சை கேவலம் சைதன்ய மாத்திரையாய் நிற்பதே பிரம்மம்னு சொன்னதுனால அவருக்கு என்ன பேர், அவர் சொன்ன அத்துவிதத்துக்கு கேவலாத்துவிதம்னு பேர் அவர் சொன்னதுக்கு. இதை ஏனையவர்கள் பார்க்கிறார்கள். பார்த்துட்டு இது என்ன இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வேதத்தில் பிரம்மத்திற்கு கல்யாண குணங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்குது, இப்படிப்பட்ட மங்கள குணங்கள் எல்லாம் பிரம்மத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ என்ன சொல்லணும், அவருக்கு சுகத பேதம் சொல்லக்கூடாது. அவருக்கு அப்போ குணங்கள் வேதத்திலே சொல்லியிருக்குது அப்படின்னா அவருக்கு குணங்கள் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதனால தான் பிரம்மத்தை போய் சங்கரர் எப்படிப்பட்டதுன்னு கேட்டால் அது அனிர்வசனியம், சொல்ல முடியாதது, நிற்குணன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். ஆனால் வேதத்திலேயே பல குணங்கள் அவர் வந்து ஆனந்த ஸ்வரூபின்லாம் பிரம்மத்துக்கு சொல்லியிருக்குது. அப்போ அவருக்கு குணம் உண்டு, இந்த குணத்தை சொல்லணும். அப்போ சுகத பேதம் மட்டும் சொல்லக்கூடாது, இன்மை பொருள் தான். எது இல்லை அப்படின்னு கேட்டால் இந்த வேற்று ஜாதி வேற்றுமை கிடையாது, அந்த விஜாதிய பேதம் கிடையாது, தஞ்சாதி வேற்றுமை சுஜாதிய பேதம் கிடையாது, ஸோ அது அதெல்லாம் கிடையாது. சுகத பேதம் சொல்லக்கூடாது, அது உண்டு. சுகத பேதம் உண்டு, அதாவது குணம் உண்டு பெருமானுக்குன்னு சொல்றது. சரி, அதே வேதத்துல ஜீவன் பற்றி பேசியிருக்குது, ஜகத் பற்றி பேசியிருக்குது, உலகம் உயிர்களை பற்றி பேசியிருக்குது. அப்போ அதுவும் இருக்கிறதுனால தானே பேசப்பட்டிருக்குது, இப்போ அதுவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி எடுக்கிறார். யாருன்னா நீலகண்ட சிவாச்சாரியார். இந்த யார் அவர்? சிவாத்துவித சைவர், நிமித்த காரண பரிணாமவாதி. எதில் வர்றாங்க? சங்கற்ப நிராகரணத்தை படிக்க போகிறோம். அவரும் இதை தான் எடுக்கிறார், ராமானுஜரும் அதே தான் எடுக்கிறார். அப்போ பரிணாமவாதிகள் எல்லாருமே விசிஷ்டாத்வைதிகள் தான், அதை புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ஜகத்தும் இருக்கு, ஜீவனும் இருக்கு, குணமும் இருக்குன்னா இவங்க எப்படி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, இந்த குணமாக, இந்த பெருமானுக்கு குணமாக இந்த ஜகத்தும் ஜீவனும் இருக்கிறது. இப்போ பரபிரம்மத்தினுடைய உடல் போல இந்த ஜகத்தும் ஜீவனும் இருக்கிறது. அப்படிதானே விஸ்வரூப காட்சி காட்டுறாரு கிருஷ்ணர் கீதை உபதேசிக்கும் பொழுது. அவருக்குள்ள எல்லாமே அடங்கி இருப்பது, இந்த ஜகத்தும் ஜீவனும் எல்லாம் அந்த பரத்தின் உள்ளாக அவனுக்கு உடல் போல இருக்கிறதாக தான் அவருக்கு விஸ்வரூப காட்சி காட்டுறார் இல்லையா? அப்ப இவனுக்கு குணமாக இவையெல்லாம் இருக்கிறதுன்னு சொல்லி இந்த பரிணாமவாதிகள் கொண்டார்கள். அது சிவமே பரிணாமப்பட்டு வருகிறது என்று சொன்னவர்கள் நிமித்தக்கார பரிணாமவாதியாக சிவாத்துவித சைவரை நாம் காட்டுகிறோம். அதான் நீலகண்ட சிவாச்சாரியருடைய பாஷ்யம். அந்த பரம் என்பது சிவம் அல்ல, அது இந்த வசுதேவன் என்று கொண்டவர்கள் ராமானுஜர் முதலியோர். அப்ப அவர்களைத்தான் நம்ம என்ன சொல்றோம், இவங்க எல்லாருமே விசிஷ்டாத்வைதிகள் தான். நீலகண்ட சிவாச்சாரியார் ஒரு வகையில் விசிஷ்டாத்வைதி தான். அப்ப இந்த உலகமும் உயிர்கள் எல்லாம் அவனுக்கு விசிட்டமாக குணமாக இருக்கிறது, அந்த விசேடனத்துக்கு விசிட்டமாக இருக்கிறதுன்னு சொன்னதுனால அந்த அத்வைதத்துக்கு என்ன பேரு? விசிஷ்டாத்வைதம்னு பேர். இப்போ ரெண்டு பேரும் என்ன பொருள் தான் கொள்றாங்க? நீலகண்டர், ராமானுஜர், சங்கர் எல்லாரும் இன்மை பொருள் தான் கொள்றாங்க. அந்த இன்மை பொருள்ல என்ன வேறுபாடு இருக்குங்கிறத நல்லா தெளிவாக வாங்கிக்கணும். இதுதான் அந்த பேதம். இதை எல்லாத்தையும் மறுத்து இந்த அத்துவிதம் என்பது பொருட்களுடைய எண்ணிக்கையை சொல்லுவதல்ல, பொருட்களுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை சொல்லுவது. அதுதான் பிரிவரும் அத்துவிதம் என்று காட்டியவர் மெய்கண்டார் தான். அவர் அதை காட்டும்போது இந்த ஜகத், ஜீவன், பரன் என்ற மூன்றிலும் எப்படி இந்த பெருமான் சிவம் எப்படி கலந்திருக்கிறது என்பதை உடனாய் கலந்திருக்கிறதுன்னு தான் அவர் சொல்றார். அவையே தானேயாய். நம்ம தான் இரட்டுற மொழிந்து ஒன்றாதலையும் வேறாதலையும் பெற வைக்கிறோம். புரியுதுங்களா? அப்போ ஒன்றாயும் வேறாயும் உடனாயும். அவன் ஏன் ஒன்றாய் இருக்கணும்?
இப்போ பெருமான் செய்கிற எல்லா காரியமும் பயன் நோக்கியதான். பயனில் செயல்களை அவன் செய்ய மாட்டான். செஞ்சான்னா அவன் இறைவன் கிடையாது, நம்மில் ஒருவராய் முடியும் இல்லையா? இப்போ அவன் ஏன் ஒன்றா இருக்கணும்? ஆ பொருட்தன்மை விளங்குதற் பொருட்டு. அவர் எப்படி இருக்கணும்? ஒன்றாய் இருந்தாதான் பொருட்தன்மை விளங்கும். அப்ப அவர் உயிரோடும் ஒன்றாய் நிற்கிறார், உலகத்தோடும் ஒன்றாய் நிற்கிறார். அவர் அந்த பொருளோடு கலந்து நிற்கவில்லை என்றால் என்னாகாது? அதனுடைய குணம் விளங்காது. மண் கடினமாய் தரிக்காது. நமக்கு அறிதல் தொழில் அனுபவித்தல் நிகழாது. இப்போ நம்முடைய அறிவு விளங்கும் பொருட்டு நம்முடைய எல்லா பொருட்களோடு ஒரு ஒன்றாய் இருப்பது அதனுடைய குணத்தை விளக்கும் பொருட்டு. சரி, எதுக்கு வேறாய் நிற்கணும்? சரி, பெருமானை சர்வ வியாபின்னு சொல்றீங்க, அவன் நித்தியம் பொருள் அப்படிங்கிறீங்க. அப்போ ஒன்னோட ஒன்று விரவித்தான் இருக்கும். அவன் எப்படி நம்மளிருந்து வேறா நிற்க முடியும்?
விருப்பமும் உயிர்களுக்கு இருக்கும். அது சாமிக்கு இருக்காதுல்ல.
செயல்பாட்டுக்கு வரும்போது வேறான வந்து செயல்பாட்டு
கேட்குற கேள்வி உங்களால் வாங்கிக்க முடியுதான்னு பாருங்க. வேறாதல்னா என்ன? முத வேறாதல்னா என்ன சொல்லுங்க.
அவன் இல்லாம இன்னொன்று வரும்.
சரி, அதுதான் கேட்குறேன். இப்போ அவன் நீக்கமர நிறைந்த பரிபூரண ஆனந்தமே அப்படின்னு சொல்லியாச்சு. அவன் நித்த பொருள். நித்த பொருள்கள் எல்லாம் வியாபகமாக இருத்தல் வேண்டும். வியாபக பொருள் அப்படின்னா எங்கும் விரவி இருக்கும், நீக்கமர நிறைந்திருக்கும், எல்லாமே எல்லா இடத்துலையும் விரவி இருக்கும். அதுதான் நித்த பொருள், வியாபக பொருள். அவன் சர்வ வியாபி சொல்லியாச்சா இல்லையா? முதல் பாட்டிலே திருவருட்பயன்னு சொல்லியாச்சு. எரியுறு நீர் போல் ஏகம் தங்கும் அவன் தானே தனின்னு சொல்லியாச்சு. அவனே சர்வ வியாபி, அவனை தாண்டி வேற ஒரு பொருளும் இல்லை. இப்போ அவனுக்குள்ளதான் எல்லாம் இருக்கு. நாம் எப்படி வேற நிற்க முடியும்? எங்கேயாவது நிற்க முடியுமா? கேள்வி புரியுதா? இப்படி சொன்னா புரியும். திருவிளையாடற் புராணம் படம் பார்த்துருக்கிறீங்களா? அதில் ஒரு பாட்டு வருமா இல்லையா? சிவாஜி பாடுவார், நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாம் அப்படின்னு பாடுறாரா இல்லையா? அப்போ அவர் அசைஞ்சாதான் அசைன்னு சொல்லியாச்சு. இப்போ அவர் நீக்கமர நிறைந்திருக்கிறார், வியாபக பொருள்னு சொல்லியாச்சு, சர்வ வியாபி. இப்போ அவர் எப்படி வேறா நிற்க முடியும்னு கேட்குறேன். வேறா நிற்க முடியுமா? அதான் எப்படி நிற்பாரு? இப்போ வேறாதல்னா என்ன?
வியாபக பொருளால் எப்படிம்மா வேற நிற்க முடியும்? இது என்ன இந்த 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 மாதிரி ஏகதேச பொருளா போனா இந்த ரூம்லேருந்து அந்த ரூம்ல வைங்கிறதுக்கு? அவனை மீறி வேற எதுவும் கிடையாது. அவனே சர்வ வியாபின்னு சொல்லியாச்சு, மு முழு நிறைவு. அவன் வந்து அவன் எப்படி வேறா நிற்க முடியும்? வியாபக பொருள் வேறாய் நிற்றல் எங்கனமாமே முனிவர் கேட்கிறார். இதுக்கு எப்படி பதில் சொல்லுவீங்க? அப்ப வேறாதல் என்பது பொருட்தன்மையால் வேறாதல் வியாபக பொருளுக்கு யாண்டும் இல்லையாம். அது ஒன்றும் ஒரு படி அரிசி கிடையாது, இங்கேருந்து அங்கே மாற்றி வேறா வைக்கிறது, இந்த கோணிப்பையிலேருந்து அந்த கோணிப்பைக்கு மாற்று அப்படின்னு சொல்றதுக்கு. அது எல்லாமே பதி பசு பாசம் மூன்றும் வியாபக பொருள். ஆகையினால அதுக்கு வேறாதல் என்பது அறிவித்தல் பொருள் அறியும் பொருள் என்ற தன்மையினாலே வேறாதலாம். அப்படி சொல்லணும். முனிவர் தான் ரொம்ப தெளிவாக காட்டுறார். பேதவாதத்தெல்லாம் ரொம்ப அருமையாக ஒரே அடியில் மறுத்துட்டார். ஏகதேச பொருளுக்கு வேறாதெல்லாம் சொல்லக்கூடாது, கிளம்புன்ட்டார். அதை பற்றி டிஸ்கஷனே இல்லை. ஏகதேச பொருளுக்கே சையோகம் அப்படின்ட்டார். கலப்பு இல்லை, இந்த வகை கலப்பு. அப்போ வேறாதல் அப்படின்னா கண் கண்ணுக்கு கதிரொளி காட்டுவது போல ஆன்மாவுக்கு அந்த பெருமான் காட்டுகிறார். அப்ப அவர் அறிவிக்கும் ஒளி, நாம் அறியும் ஒளி. அது அறிவிக்கும் சித்து, நாம் அறியும் சித்து என்பதனாலே வேறுபாடு. வேறுபாடு இப்படி மட்டும்தான், புரியுதுங்களா? அது சூக்கும ஒளி, நாம் தூள ஒளி. கதையை மாத்திரக்கூடாது, புரியுதுங்களா? அப்ப அறிவிக்கக்கூடிய பொருள் எப்பவும் நுட்பமாக தான் இருக்கணும் இல்லையா? ஆசிரியர் பாடம் நடத்துகிறார், அறிவிக்கிறார்னா அவருடைய அறிவு மாணவர்கள் அடியோட நுட்பமாக தான் இருக்கணும். இருந்தால் தான் அவரால் என்ன பண்ண முடியும், அறிவிக்க முடியும். அதுதான் இங்க இருக்கக்கூடிய வேறாதல். பெருமான் ஏன் வேறாய் நிற்கிறார் என்று சொன்னால் அறிவிக்கும் பொருட்டு வேறாய் இருக்கிறார். எதுக்காக வேறாய் நிற்கிறார்? அறிவிக்கும் பொருட்டு வேறாய் நிற்கிறார். சித்தியார்ல அவன் சுத்த மெய்ஞான சோதி இல்லையா, அப்படிதான் சொல்றார். ஆன்மாவை சொல்லும்போது குற்றங்கள் எல்லாம் இவன்பாலே உல அப்படிங்கிறார். சுத்த மெய் ஞான சோதி. அது வித்தியாசத்தை ஒரு பாட்டுல வர காட்டியிருப்பார் வரிசையா, இவன் எப்படி இருக்கான் அவன் எப்படி இருக்கான் அப்படின்ட்டு. இது வேறாத. உள்ளபடிக்கு மெய்கண்டார் சொன்னது உடனாதல் தான். அந்த உடனாதல் அப்படிங்கிறது எதற்காக உடனாய் இருக்கிறார்? நம்மை அனுபவிக்க செய்யும் பொருட்டு, நம்மை அனுபவிக்க செய்யும் பொருட்டு உடனாய் நிற்கிறார் அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா அவன் உடனாய் நின்று கண்டு காட்டினால்தான் நமக்கு அனுபவம் நிகழும்.
இதுக்கு என்னதான் இதை பாரு அப்படின்னு சொல்லி அந்த ஒளியை பார்க்க வேண்டிய பொருளிலே கதிரவன் காட்டினாலும் கண் காணாது. அந்த கண்ணோடு ஆன்ம போதம் உடன் நிற்கணும். நின்னா மட்டும்தான் என்னாகும், அங்க காட்சி என்கின்ற அனுபவம் நிகழ்வது போல இந்த விடயத்தை அனுபவிக்க வேண்டும் என்று அந்த விடயத்தை காட்டியது மட்டுமல்லாமல் விடயத்தையும் விளக்கணும், விடைப்போனாகிய ஆன்மாவையும் விளக்க வேண்டும். விளக்குனாதான் என்ன பண்ணும், இந்த ஆன்மா அந்த விடயத்தை நுகரும், அனுபவம் என்பது நிகழும். இதை தான் காட்டும் உபகாரம் காணும் உபகாரம் என்று காட்டினார். விடயத்தை விளக்குவது காட்டும் உபகாரம், விடைப்போனாகிய ஆன்ம போதத்தை விளக்குவது காணும் உபகாரம். உடனிருந்து அந்த பெருமான் என்ன பண்ணணும், காணணும். அதுதான் அஞ்சாம் நூற்பால காட்டும் உபகாரம். இந்த முதல்வனது முத அந்த பெருமானுடைய முதல் உபகாரத்தை உணர்த்துதல் முதலீற்று என்பார் மெய்கண்டார். அது என்ன உபகாரத்தை சொல்றாரு, காட்டும் உபகாரம். பதினோராம் நூற்பால தான் காணும் கண்ணுக்கு காட்டும் முறை போல கண்டு காட்டல் என்று சொல்லி அந்த காணும் உபகாரத்தை சொல்லியிருப்பார். அந்த காணும் உபகாரத்தையும் அவர் தான் என்ன பண்ணணும், நமக்கு உணர்த்தணும். அதை உணர்ந்தால்தான் முக்தி. புரியுதுங்களா? இப்போ இதுதான் என்ன நிலை, அத்துவித நிலை. இதுக்கு நம்ம சொல்லக்கூடிய அத்துவிதம் சுத்தாத்துவிதம். எந்த அடையும் இல்லாமல் எந்த விசேடனமும் இல்லாமல் நாம் சொல்லுவதாலே அதுக்கு என்ன பெயர், சுத்தாத்துவிதம்னு பேர். சரி, அத்துவிதம்னா என்னன்னு பார்த்தாச்சு, தாதான்மியம்னா என்னன்னு பார்த்தாச்சு. இப்போ அந்த கேள்விக்கு வருவோம். எந்த கேள்வி?